கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள்.
ம் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
ஆ
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது.
ம் இருக்கிறது.
நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
ஆ இப்போ இந்த புதிய ஏற்பாட்டில் இயேசுவானவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லி நம்ம பார்த்தோமே. இப்போ புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு ஒரு மூன்று முக்கியமான காரியங்களிலே வெற்றி பெற வேண்டியது அவசியமாக இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை குறித்து ஆவியானவர் எனக்கு ஆரம்ப ஊழிய ஆரம்ப நாட்களிலேயே மிக தெளிவாக சொன்னார். என்னன்னா, நீ வந்து உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் முழுவதுமாக ஜெயிக்க கூடுமானால் இந்த விசுவாச ஊழியம் கடினமானதல்ல என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு சொன்னார். அந்த மாதிரி ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் என்னோடு பேசும்போது இந்த காரியத்தை குறித்து உறுதியாக சொன்னார். உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் முற்றிலுமாக ஜெயங்கொள்கிறவர்கள் தான் அவங்க விசுவாச ஊழியம் செய்ய முடியும் என்று சொன்னார். அது ஊழியக்காரனுக்காக ஆண்டவர் சொன்ன எனக்கு கொடுத்த வார்த்தை என்பது உண்மைதான். ஆனால் இன்றைக்கும் விசுவாசிகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்று சக்திகளையும் ஜெயிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையின் நிமித்தமாக நாம் இந்த மாதிரி ஒரு வெற்றி பெறுவதற்கு அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார்.